ஐடியாலஜி இல்லாத தலைவர்கள், அதாவது தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்ற மாதிரி.
அப்போ இயல்பாகவே ஒரு திராவிட இயக்க உணர்வு இருக்கும்.
ம்.
வெற்றி திராவிட, அவர் திமுகன்னு சொல்கிறத விட ஒரு திராவிடியன் ஐடியாலஜி உள்ளவர். அந்த திமுக கலைஞர் இவங்கெல்லாம் படம் மன்னர் படங்கள் எழுதினாலுமே கடைசியில் மன்னர் மக்களாட்சி தான் சிறந்ததுன்னு சொல்லி முடிப்பார். மன்னாதி மன்னனாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மன்னர் படங்களாகவே இருந்தாலும் நாடோடி மன்னனாக இருக்கட்டும், ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், கடைசியில் பாருங்கள் அந்த படங்கள்லாம் எப்படி இருக்கும்னா கடைசியில் மக்கள் கருத்தை ஏற்பவனே மன்னன். எண்பதுகளே கம்யூனிஸ்ட் படங்கள் வந்தது. அப்புறம் தலித் படங்கள் வரல வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கம்யூனிஸ்ட் படங்கள் எல்லாமே தலித் படங்கள் தான். பல்லரோடு மறவர் ஒன்று சேரணுங்கிறதுக்காண்டி தான் தீனா மூனா கானா திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு என் எஸ் கிருஷ்ணன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே பாட்டார்.
டயலாக் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு சில திரைப்படங்கள் வந்து கடந்த ஒரு பத்து பதினைந்து வருடங்களா சில ஐடியாலஜியை பேசிட்டு இருக்கு. என்ன மாதிரியான ஐடியாலஜியை பேசுறாங்க, அதோட தாக்கம் சினிமா துறையில எப்படி இருக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கோம். நம்ம கூட ஊடகவியலாளர் ஜீவ சகாப்தன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவாக இப்போ வரக்கூடிய திரைப்படங்கள் வந்து ஏதாவது ஒரு ஐடியாலஜியை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இருக்கு. இந்த ட்ரெண்ட் வந்து இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நீடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ பேசப்படுகிற ஐடியாலஜி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து தமிழ் சினிமாவில் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்தே ஐடியாலஜி cinema தான். என்று புராணங்கள் ஆன்மீகங்களை மட்டுமே சினிமான்னு சொல்லிட்டு முத முத சமூக படங்கள் வந்தது. அறிஞர் அண்ணா, அவர் கலைஞர், அப்புறம் எம்ஆர் ராதா, கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இவர்களுடைய ஆதிக்கம் என்று தமிழ் சினிமாவில் வந்ததோ அப்போவே ஐடியாலஜி வந்துருச்சு. மக்கள் பிரச்சனைகள், குடிசை, இந்த மாதிரியான பிரச்சனைகள். அது வரையும் மன்னர் படங்கள் இல்லாட்டி கடவுள் படங்கள், இப்போ பக்தா பக்தி, பதி பத்தினி, பத்தினியாக இருக்கணும், கணவன் காலில் விழுகணும், இப்படியான படங்கள் வந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் உங்களுக்கு வேலைக்காரி வந்தது, தூக்கு தூக்கி வந்தது, தூக்கு மேடை வந்தது, பராசக்தி வந்தது, மந்திரிகுமாரி வந்தது, மருதநாட்டு இளவரசி வந்தது.
பராசக்தி.
அப்போ அதெல்லாம் மன்னர் படங்களாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், திராவிட இயக்கத்தினுடைய படங்கள், அந்த திமுக கலைஞர் இவங்கெல்லாம் படம் மன்னர் படங்கள் எழுதினாலுமே கடைசியில் மன்னர் மக்களாட்சி தான் சிறந்ததுன்னு சொல்லி முடிப்பார்.
ம்.
மன்னாதி மன்னனாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மன்னர் படங்களாகவே இருந்தாலும் நாடோடி மன்னனாக இருக்கட்டும், ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், கடைசியில் பாருங்கள் அந்த படங்கள்லாம் எப்படி இருக்கும்னா கடைசியில் மக்கள் கருத்தை ஏற்பவனே மன்னன். மன்னர் பெருமை கிடையாது அந்த படங்களை. கடைசியில் மக்களாட்சி தான் சிறந்ததுங்க. நாடோடி மன்னன் படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியில் எம்ஜிஆர் பேசுகிற வசனங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே மக்களாட்சி தான். மன்னராட்சியை விட மக்களாட்சி சிறந்தது. குடிசைகளை கொளுத்தி விடுவோம் தேவையில்லை என்றால். நாம் குடிசை குடிசை மாற்று வாரியம் எழுபத்தி ஒன்றில் கலைஞர் அமைக்கிறார். அதுக்கு முன்னாடியே அந்த வசனத்தை வந்து நாடோடி மன்னனில் எம்ஜிஆர் வச்சுட்டார். அந்த படத்துக்கு வசனம் வேறு இருந்தாலும் எம்ஜிஆர் திமுக காரர் தானே.
திமுகவினுடைய கொள்கைகளை தான் நாடோடி மன்னனில் சொல்லியிருப்பாங்க, ஒரு அரசு எப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்போ திமுக ஆட்சிக்கு வரல. படம் வந்து பத்து பன்னெண்டு பத்து வருஷத்துலேயே ஆட்சிக்கு வந்துருச்சு திமுக. அப்போ அப்போ ஒரு திராவிட இயக்க ஐடியாலஜி இருந்தது, மக்களுக்கான அரசியல் பேசணும். பராசக்தியில் வந்து ஒரு விதவை, ஒரு கணவனை இழந்த பெண்கிட்ட வந்து பேசுறது, இந்த சமூகம் எப்படி இருந்தது, உன் கோவில் எப்படி இருந்துச்சு, உன் பூசாரி என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டான், அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மாதிரி வசனங்களை வைப்பது. கதாநாயகி வந்து கதாநாயகனுக்கு புத்தி சொல்லுவாங்க. ஐம்பத்தி ரெண்டில் எவ்வளவு அது இட்லி கடை விதவைகளுக்கென்றே அதுதானே இது. அது அந்த பராசக்தி டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா அப்பயே அதெல்லாம் அரசியல் பேச ஐடியாலஜி பேசின விஷயந்தான்.
ஆனா வந்து அந்த திரைப்படங்கள் வந்து ஒரு நீண்ட தூர பங்களிப்பை கொடுத்ததுன்னு எடுத்துக்கலாம். ஆனா இப்ப வர படங்கள் வந்து ஒரு குறுகிய வட்டத்துல சுருக்கிடுறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
எண்பதுகளுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ரஜினி கமல் பீரியடை வந்து ஹீரோயிசம் வந்து தலை தூக்குச்சு. முரட்டுக்கால, தூங்காத தம்பி தூங்காதே, சகலகலா வல்லவன், எல்லாமே பாயும் புலி, அடுத்த வாரிசு, அப்புறம் vijayakanth படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ, ஒரு தனி மனிதனால் எல்லாம் சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்தது. தொண்ணூறுகள்லேயும் அது அதிகமானது. இப்போ உங்களுக்கு அது மட்டும் இல்லை, இன்றைக்கி சொல்லுகின்ற தலித் அரசியல் படம்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் எண்பதுகளில் vijayakanth படங்கள்லேயே நிறைய வந்துருச்சு. உங்களுக்கு கம்யூனிச திரைப்படங்கள் எண்பதுகளில் வந்தது. அதாவது உங்களுக்கு வந்து வசந்தத்தின் இடி முழக்கம்னு நக்சல்பாரி முழக்கம் வந்தது எண்பதுகளில். அப்போ இங்கே எச்சில் இரவுகள், அலைவோசை, சிவப்பு மல்லி, கண் சிவந்தால் மண் சிவக்கும், ஏழாவது மனிதன் தொழிற்சாலை, இதை பற்றி வரும் ஒரு எட்டு ஒம்பது படம் எண்பதுகளில் எம்ஜிஆர் ஆட்சியில். vijayakanth ஹீரோவாக இருப்பார், இல்லாட்டி ரவீந்திரன் ஒரு நடிகர் ஹீரோவாக இருப்பார். அவர் தான் பெரும்பாலும் வில்லனாக நடிப்பார். ஆனால் கம்யூனிச படங்கள் எல்லாத்துலேயும் அவர் தான் இருப்பார். பண்ணையார் எதிர்ப்பு, இதெல்லாம் அந்த படங்கள் எண்பதுகளில் வந்தது. ஒரு புதம் பட்டு கமர்ஷியல் படங்கள் வந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த மாதிரி படங்களும் வந்தது. ஒரு பண்ணையாருக்கு எதிரான ஒரு கான்செப்ட், நிலவுடைமையாளருக்கு எதிரான நக்சல் பாரிகள், பண்ணையார் அழித்தொழிப்பு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்தது எண்பதுகளின் தொடர்ச்சி. ஏன்னா நக்சல் எழுச்சி வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் அந்த இடதுசாரி கம்யூனிச எழுச்சியெல்லாம் வந்தப்போ இந்த மாதிரி திரைப்படங்களையும் தாக்கம் இருந்தது. அதனால் இப்போ ஐடியாலஜி படங்கள் வருவது என்பது ஒரு மேலோட்டமான பார்வை. எண்பதுகளே கம்யூனிச படங்கள் வந்தது. அப்புறம் தலித் படங்கள் வரல வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கம்யூனிஸ்ட் படங்கள் எல்லாமே தலித் படங்கள் தான். அது சாதியை ஓப்பனாக சொல்லாது. நீங்கள் நில உடைமையாளர்களுக்கு எதிராக வந்த எல்லா படத்துலையும் கதாநாயகன் சேரியிலிருந்து தான் வருவார், சேரியில் இருப்பார். அப்பயே அம்பேத்கர் படத்தை, பெரியார் படத்தை சிவப்பு மல்லி படத்துலையும் காமிச்சிருப்பாங்க. சிவப்பு மல்லி படத்துலேயே அம்பேத்கர் பெரியார் படம் வந்திருக்கும்.
ம்.
தலித் அரசியலை எண்பதுகளில் கம்யூனிஸ்ட் படங்கள் எல்லாமே பேசிருச்சு. ஓப்பனாக என் ஜாதி அப்படின்னு காமிச்சிருக்க மாட்டாங்களே ஒழிய, ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழைகள், அதில் ஜாதியும் வரும், ஜாதி கொடுமை அதையும் சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
அந்த கண் சிவந்தால் மண் சிவக்குமா ஏதோ ஒரு படத்தில் வந்து பறையர் வீட்டில் சாப்பிட்ட மாதிரி நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் டயலாக் வச்சு இழிவுபடுத்தி பேசி அதை எதிர்த்து வசனம் பேசுகிற மாதிரி இருந்திருக்கும். அலைவோசை கம்யூனிஸ்ட் படம் தான்.
ம்.
பெரிய புரட்சிகர கருத்து இல்லைனாலுமே அது ஒரு சிவப்பு கொடியை காமிச்ச படம் தான். அதில் தானே அந்த பாட்டு இப்போ தாங்க வாழேந்தடா போராடடாங்கிற பாட்டு அதில் தான் அவர் அதில் பல்லு பறையறைன்னே இப்போ வரி வருமே, பல்லு பறையறை இனி சொல்லும் மடமைகள் உள்ளதடான்னு வருமே.
ஆமா. வரும் வரும்.
அந்த படத்தில் vijayakanth நான் தலித் அரசியல் பேசியிருக்கேன்னு ஒரு முறையும் சொல்லலையே.
சொல்லல.
அந்த படத்தின் இயக்குனர் நான் ஒரு தலித் படத்தை எடுத்திருக்கேன்னு சொல்ல, கம்யூனிஸ்ட் படம் தான் சொன்னாங்க. ஏன்னா கம்யூனிச சித்தாந்தத்துக்குள்ளே தலித் அரசியல் அடக்கம்னு சொன்னாங்க.
ம்.
இன்னொன்று தலித்துங்கிற கான்செப்ட் பாலிடிக்ஸ்லாம் அப்போ இருந்துச்சு வரல.
ம்.
தலித்துகளுக்கென்று ஒரு அரசியல், அதாவது அம்பேத்கர் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்திய அளவில் எழுச்சி பெற்றது.
ம்.
சிவப்புமல்லி படத்துக்கு அந்த நோக்கம்லாம் கிடையாது. ஆனால் அவங்க இயல்பாக பள்ளர் பறையரோட கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க.
ம். இருந்தாங்க.
கீழ்வன்மணியிலிருந்து பள்ளர் பறை, கீழ்வன்மணி தொழிலாளர் பிரச்சனை தான். ஆனால் செத்ததெல்லாம் பள்ளர் பறையர் தானே.
ம். ம். ம்.
அப்போ அந்த மக்களுக்காக நின்றது கம்யூனிஸ்ட் கட்சி தானே.
நிச்சயமா.
அவங்க ஒருபோதும் நாங்கள் பள்ளர் பறையர்களுக்குன்னு சொல்லிக்கல, ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள் நாங்கள் வர்க்கமாக பார்த்தாங்க.
இல்லை இல்லை, வர்க்கமாக தான் பார்த்தாங்க.
ஸோ அது அதனால் இப்போ வந்து இவங்க ரொம்ப ஓப்பனாக அந்த ஐடென்டி பாலிடிக்ஸை எடுக்கிறாங்க தலித்துக்களுக்கு. அதில் ஏதோ டைலாக்லாம் வருமே, நான் கம்யூனிஸ்ட் இல்லை அம்பேத்கரிஸ்ட்லாம் ஒரு படத்தில் டைலாக்லாம் வச்சாங்க.
ம். ம். ம்.
சரி ஓகே, இப்போ அப்படி எடுக்கிறாங்க.
அந்த மாதிரி.
ஆனால் ஏற்கனவே வரலைன்னு சொல்லக்கூடாது.
சரி.
திராவிட இயக்கம் பேசுனதுலேயும் தலித் படம் வந்துருச்சு. பல்லரோடு மறவர் ஒன்று சேரணுங்கிறதுக்காண்டி தான் தீனா மூணா காணா திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு என் எஸ் கிருஷ்ணன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே பாட்டார்.
ம்.
அதெல்லாம் வந்துருச்சு.
இப்போ சினிமான்றது பொதுமக்களிடையே வந்து ரொம்ப சுலபமா போய் சேரக்கூடிய ஒரு மீடியமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற இளம் இயக்குனர்கள் அதை சமூகத்துக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க முடியுமா? எல்லா இயக்குனர்களும் சொல்லல, ஒரு சில பேர் மட்டும் சமூகம் சார்ந்து இயக்குற இயக்குனர்கள் இப்ப வந்துட்டு இருக்காங்க. இது சினிமாவுக்கு எந்த வகையான ஒரு பயனளிக்கும்?
அது நல்ல விஷயந்தான். அதாவது ஒரு காலத்தில் உங்களுக்கு வந்து இடைநிலை சமூகங்கள் அந்த பண்ணையார்கள் பெருமை பேசுகிற படமாக வந்தது. கவுண்டர் பொண்ணா கொக்கா, பெரிய கவுண்டர் பொண்ணு, மறவன் மகள், தேவர் மகன், சின்ன கவுண்டர், பெரிய கவுண்டர், இப்படிலாம் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி வரலையே. தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் ஒரு நாட்டாம, ராயரையா, எஜமான், அது ஒரு கான்செப்டாக இருந்தது.
எஜமான்
அப்போ யாருமே அதை பெருசாக எதிராக பார்க்கல.
ஒரு
ரஜினி படம் vijayakanth படம் தான் பார்த்து ரசித்தாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப இயல்பாக இருந்தது. ஊரில் ஒரு பெரிய மனுஷன் இருந்தால் அவர் பெருமையை பேசுறதுங்கிற மாதிரி படங்கள். இப்போ என்ன பண்ண, ஊரில் ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறான், அந்த பெரிய மனுஷனை சுற்றி இத்தனை பேர் கோணம் கட்டி உட்காந்துருக்கானே, அப்போ அவனுக்கு வரலாறு இல்லையா? மன்னர் பெருமையை பேசுகிறீங்க, இல்லாட்டி பண்ணையார் பெருமை பேசுகிறீங்களே, கோணம் கட்டிட்டு ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ் போட்டு நல்லா டிக்டாக்காக ஒரு அரண்மனையில் இருக்கிறவனை பற்றி கதை வரலாறு பேசுகிறீங்க.
ம்.
அந்த அரண்மனையில் கூட்டுறவன் பெருக்கிறவன் மனுஷன் இல்லையா? அவனும் சேர்ந்து தானே இந்த நாட்டில் சமூகம் உருவாயிருக்கு அப்படிங்கிற அரசியலை இன்றைக்கி எடுத்து பேசுகிறாங்க.
ம். அவனுக்கும் ஒரு கதை இருக்கும் இல்லையா? ம்.
அது அடுத்த கட்டம் தான், தமிழ் சினிமாவின் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியாக தான் பார்க்குறேன். ஆரோக்கியமான விஷயந்தான்.
இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் கேட்கணும் உங்ககிட்ட. இப்போ ரெண்டு படத்தை நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்தது, லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்தது. ரெண்டுமே கிரிக்கெட்டை மையமாக வச்சு வந்த படம் தான். ஆனால் இதே ஒரு சில இயக்குநர்கள் வந்து நேரடியாக படம் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு படங்களில் வந்து எல்லாரும் இன்க்ளூசிவாக இருக்கணுன்ற பாலிடிக்ஸை பேசியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு சில டைரக்டர்கள் எடுக்கக்கூடிய படங்களில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக போகிறாங்க அவங்க அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டிக்குன்ற மாதிரி. இது இரு விதமான மனோநிலையை காட்டுது. இது எப்படி பார்க்குறீங்க?
லப்பர் பந்தும் நீங்கள் சொல்லக்கூடிய Blue star திரைப்படமும் ரொம்ப அற்புதமான திரைப்படங்கள்.
Blue Star.
ஏன்னு கேட்டிங்கன்னா அது எடுத்துக்கொண்ட கலை கதைக்களம் வந்து வட தமிழகம். வட தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ரெண்டு சமூகங்கள் எண்ணிக்கையில் பெருசாக இருக்கிறது, வன்னியர் பறையர் ரெண்டு பேருமே ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் தான். ஆனால் அந்த ரெண்டு சமூகத்தையும் கூர்த்திட்டு ரெண்டு பேருமே எதிரிங்கிற மாதிரி இன்று சில அமைப்புகள் உருவாக்குறாங்க. அவன் ரெண்டு பேருமே உழைக்கும் வர்க்க தோழன். வன்னியரும் பறையரும் சேர்ந்து தான் உங்களுக்கு மொழி வழி போராட்டத்தில் ஈடுபட்டு, அவன் தான் நக்சல் போராட்டத்தில் ஈடுபட்டது வன்னியர்களும் பறையர்களும் தான். வன்னியர் சங்கமே நக்சல் அமைப்பு.
ம்
அப்போ ரெண்டு உழைக்கும் தோழர்களை, ரெண்டு கருத்த தோள்களை, ரெண்டு தமிழர்களை, தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், அப்படி அப்படி ஒரு தமிழ் தேசிய இயக்கத்திலிருந்து முகிழ்த்த வன்னியர்களையும் பறையர்களையும் இவன் வசதி இவன் கீழேன்னு சொல்லி பிரித்து வைக்கிறது தான் சனாதனத்தினுடைய வெற்றி.
ம்
அப்போ லப்பர் பந்து மாதிரியான திரைப்படங்களில் நல்லா கவனிச்சுப்பாங்க, ரெண்டு பேருமே கஞ்சிக்கு வழி இல்லாமல் தான் இருப்பான்.
ம் ம்
ரெண்டு பேர் ஏரியாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ரெண்டு பேர் மூஞ்சிகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்குள்ள நீ எப்படி இவன் இப்படின்னு தூண்டி விடக்கூடிய வேலையை செஞ்சு தான் சாதி அமைப்பு நிலை பெறுகிறது.
ம்
அப்போ சாதி அமைப்பை நீங்கள் தகர்க்கணும், கல்லறியணும்னா லப்பர் பந்து மாதிரி திரைப்படங்களும் ப்ளூ ஸ்டார் மாதிரி திரைப்படங்களும் நிறைய வரணும்.
வரணும். ம்
அதுதான் சமூகத்தினுடைய வெற்றி. சின்ன கவுண்டர் படத்தினுடைய வெற்றி என்னன்னு நீங்கள் பார்க்குறீங்க, அது கவுண்டர் பெருமை பேசின படம் கிடையாது. அந்த படத்தில் எல்லாரும் இருப்பாங்க, யார் யாரையும் இழிவுபடுத்துறது கிடையாது.
ம்
அந்த கவுண்டரை பற்றி ஒரு பாட்டு வருமே ஒழிய, அது நான் கவுண்டன்டா மற்றவங்களாம் கீழ் ஜாதிக்காரனா சொன்னால் படம் ஓடி இருக்காது.
ஓடி இருக்காது.
இப்போ திரௌபதினு மோகன்ஜி, இப்போ மோகன்ஜி படம் ஏன் ஓடல?
ம்
ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதி எங்கே அப்படின்னு பேசும்போது எல்லா ஜாதிக்காரனும் இப்படி சிரிச்சுட்டு போயிடுறான்.
ம்
ஏ படம் பூமர் மாதிரி எடுத்திருக்காங்கடா.
ம்
சின்ன கவுண்டர் படத்தை பூமர்னு சொல்லியே இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு.
ம்
உங்களுக்கு அந்த படம் சாதி படமாக இருந்தால் ஏன் மற்ற சாதிக்காரன் பார்த்துருக்க மாட்டான்?
ம் உண்மை.
தேவர் மகனையும் சாதி படமாக பார்க்கல, ஏன்னா அது ஒரே ஜாதி அண்ணன் தம்பி சட்டை தான்.
ம்
மற்றபடி அந்த படத்தில் வந்து ஜாதி பெருமைங்கிறது தெரிஞ்சாலுமே கமர்ஷியலாக தான் படம் எல்லா ஜாதிக்காரனுக்கும் கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு.
சரி.
இப்போ நீங்கள் திரௌபதியிலையோ, அது என்ன படம் எடுத்தார் அவர், ஒரு மூணு நாலு படம் எடுத்தார் அவர், திரௌபதி ஏதோ ஒரு படம், படம் பேர் கூட நினைவு வரல.
ஆமாம், திரௌபதி ஒன்று வந்தது. ஆமாம்.
அதை ஏன் மக்கள் வன்னியர்களே ஓட வைக்கலையே? சினிமாங்கிறது வேறங்க, நீங்கள் உங்கள் பிரச்சாரத்தெல்லாம் எடுபடாது. ஸோ லப்பர் பந்து ப்ளூ ஸ்டார் மாதிரி படங்கள் தான் இனிமேல் ஓடும், எழுதி வச்சுக்கோ.
ம் ம்
எந்த சைடும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் மையப்படுத்தினா அது நிற்காது, ஒரு லிமிட்டுக்கு மேலே சலிப்பு வந்துடும்.
கண்டிப்பாக. இப்போ viduthalai two படத்தோட ட்ரைலர் வெளியாயிருக்கு. அதில் வந்து ஒரு ஒரு நிறைவு பெறும்போது ஒரு வசனம் இருக்கு. ஐடியாலஜி இல்லாத தலைவர்கள், அதாவது தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்ற மாதிரி. அப்போ இவ்வளோ கூர்மையான ஒரு வசனத்தை வந்து அவர் கடைசி அந்த ட்ரைலர் முடிகிற இடத்துல வச்சிருக்காரு. இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு சில ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. என்னன்னா அவர் விஜய சொல்றாரு அல்லது நிகழ்கால அரசியலை சொல்றாருன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த படம் நடை நடைபெறுவது முதல் பாகத்தில் எண்பதுகள் எண்பதுகளில் சினிமா நடிகராக இருந்த எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கார். ஸோ எம்ஜிஆரை டைரெக்டாக தாக்கி படம் எடுத்திருக்காரா நமக்கு தெரியல, படத்தை பார்த்தா தான் தெரியும்.
தெரியல.
அதே சமயம் கலைஞரை த உயர்த்தி வசனம் வச்சிருக்காரு, தண்டவாளத்தில் தலையை வச்சவன் அப்படின்னு.
அதனால தான் படிச்சோம்.
அப்போ கலைஞரை உயர்த்தி எம்ஜிஆரை தாக்கி படம் எடுத்திருக்காருன்னா vetrimaaran திமுககாரர். திமுககாரனா நான் அப்படி பிராண்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, அவங்க ஃபேமிலி டிஎம்கே ஃபேமிலி.
ம்.
அப்போ இயல்பாகவே ஒரு திராவிட இயக்க உணர்வு இருக்கும்.
ம்.
வெற்றி திராவிட, அவர் திமுகன்னு சொல்கிறத விட ஒரு திராவிடியன் ஐடியாலஜி உள்ளவர்.
ஒரு ஆள்.
ஸோ அதை அதை நான் பாசிட்டிவாக தான் சொல்கிறேன், முற்போக்கான நபர்னு தான் சொல்கிறேன்.
ம்.
அவங்க அம்மாவோ ஏதோ எழுத்தாளர்னு நினைக்கிறேன், மாமா எல்லாம் திமுகவில் பொறுப்பு, ஒரு பெரியாரிஸ்ட்டு உணர்வு உடையவங்க.
ம்.
அதனால தான் அவரால் அந்த சாதி ஒழியணும்னு படம் எடுக்கிறார்.
ம்.
இந்த மக்கள் பிரச்சனை எடுக்க தூண்டியது அதுதான் அவருக்கு. இந்த நிலையில் அந்த படத்தை ஒட்டி அவர் எம்ஜிஆரை விமர்சித்து கூட வசனம் பேசியிருக்கலாம். ஏன்னா அவருடைய ஆட்சியில் தான் கலியபெருமாள் தமிழரசன் இது நடந்தது, அந்த நக்சல் தேவாரம் தலைமையில் தாக்குதல் நடைபெற்றது.
ம். ம். ம்.
அப்போ அதை ஒட்டும் போது அப்படி கூட அவர் சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது,
அப்ப அது அந்த காலகட்ட படம்ன்றதால அந்த வசனம் வந்து அந்த காலகட்டத்துக்கு பொருந்திருக்கு.
சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த டைலாக்கை அழுத்தி இப்போ ட்ரெய்லர் வர்றப்ப இப்போ விஜய் வந்திருக்காருன்னா விஜயை தாக்குற மாதிரியும் இருக்குது, விஜய்க்கும் அது பொருந்தும், கரெக்டாக இருக்கிறதுனால அப்படி தோணிருக்கு.
விஜய் பொருந்தும்.
அவர் ஓகே டபுள் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒன்று நினச்சோம் இவங்க ஒன்று நினச்சி ஹிட் ஆகுனா ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிருக்கலாம்.
இப்போ இறுதியா ஒரு கேள்வி. பொதுவா வந்து இப்போ இந்த சாதி ரீதியான அல்லது வந்து சாதியை வந்து வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான படங்கள் வருது. ஆனா கல்வி சம்பந்தமான படங்கள் வந்து ரொம்ப கம்மியா தமிழ் சினிமால வந்துட்டு இருக்குன்றதை எடுத்துக்கலாமா?
அப்போ இயக்குநர்கள் இன்னும் கொஞ்சம் ஏ பொலிட்டிக்கலாக நிலையிலேருந்து பொலிட்டிக்கலாக மாறணும். கல்விங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். ஏன்னா கல்வியில் தான் சனாதனவாதிகள் கை வைக்கிறான். கல்வியை காவிமயமாக்குவோம், இராணுவத்தை தேசியமயமாக்குவோம், இதுதான் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஸ்லோகம். அதை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அந்த புதிய கல்விக் கொள்கை அது இதுன்னு இதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்களே, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த சூர்யாவோட ஒரு படம் ஜெய் பீம், இந்த மாதிரி படங்கள், அதுக்கப்புறம் ஜோதியா ஒரு படம் நடித்தாங்க, அது கொஞ்சம் ஒரு ஆனால் அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப இல்லை, அது மட்டும் இல்லை, அது இன்னும் கொஞ்சம் முழுமையாக சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம். ராட்சசின்னு ஒரு படம் வந்தது, அது ஓரளவு, ஆனா ரொம்ப சொற்பமா தான் வருது.
அந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்தது, இன்னும் கொஞ்சம் சரியாக இல்லைன்னு அப்படி எனக்கு தெரியல.
ம். ம்.
இருந்தாலும் கல்வி தொடர்பாக சூர்யா கொஞ்சம் ட்ரை பண்ணுறாரு, அது கொஞ்சம் நம்ம பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
ம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.